Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த சிங்கிள் செயின் எப்படி போடுறோன்னு பார்த்தோம். இப்போ நம்ம சூப்பராக டபுள் செயின் எப்படி போடலாங்க தான் பார்க்க போகிறோம். இப்படி சுற்றிக்கிறோம், செகண்ட் செயினில் உள்ளே கொடுக்குறோம், எடுக்கிறோம். 3 செயினாக இருக்கும். ஃபஸ்ட் ரெண்டை மட்டும் உள்ளே கொடுத்து எடுக்கிறோம், அடுத்து லாஸ்ட் ரெண்டை கொடுத்து எடுத்துடுறோம். டபுள் செயின் முடிஞ்சது. சுற்றுறோம், உள்ளே குத்துறோம், நூலை எடுக்கிறோம். 3 செயினாக இருக்கும். ஃபஸ்ட் ரெண்டை எடுக்கிறோம், அடுத்து இந்த லாஸ்ட் ரெண்டையும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான். இதை மட்டும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா மேட்டு பின்னலாம், ஹேர் பேண்ட் பின்னலாம், என்ன வேணாலும் பின்னிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. நேற்று வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால் போடல, சாரி கேட்டுக்கிறேன். மேட்டு வந்து கொஞ்சம் பின்ன வேண்டியது இருக்குது, பின்னிட்டு நாளைக்கு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.